அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த மிகவும் புகழ்பெற்ற கோவை மாவட்டம் ஆனைமலை மாசாணியம்மன் திருக்கோவிலோட இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான குண்டம் திருவிழாவிற்கான தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதை நம்ம தொடர்ந்து இப்போ பார்க்கலாம். கோவை மாவட்டம் ஆனைமலை அருள்மிகு மாசாணியம்மன் திருக்கோவிலோட இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான குண்டம் திருவிழா ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை மிகவும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தை மாதம் இருபத்து ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் கொடியேற்றம் நடைபெறுகிறது. இருபத்து இரண்டு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மாசி மாதம் பத்தாம் தேதி வியாழக்கிழமையன்று இரவு ஒரு மணிக்கு மேல் mayana pujai நடைபெறுகிறது. இருபத்து மூன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று மாசி மாதம் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் சக்தி கும்பஸ்தாபனம். அன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு மகா பூஜை நடைபெறுகிறது. இருபத்து நான்கு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மாசி மாதம் பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமையன்று காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் எட்டு முப்பது மணிக்குள் குண்டம் கட்டுதல் நிகழ்வு நடைபெறுகிறது. அன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு சித்திரத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்வு நடைபெறுகிறது. இரவு பத்து மணிக்கு குண்டம் பூ வளர்க்கப்படுகிறது. இருபத்து ஐந்து இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மாசி மாதம் பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் குண்டம் இறங்குதல் நிகழ்வு நடைபெறுகிறது. மீண்டும் ஒரு முறை இருபத்து ஐந்து இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மாசி மாதம் பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் குண்டம் இறங்குதல் நிகழ்வு நடைபெற உள்ளது. இருபத்து ஆறு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மாசி மாதம் பதினான்காம் தேதி திங்கட்கிழமையன்று காலை ஆறு முப்பது மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள் கொடி இறக்குதல். அன்று காலை பத்து மணிக்கு மஞ்சள் நீராடல். இரவு எட்டு மணிக்கு மகாமுனி பூஜை நடைபெறுகிறது. இருபத்து ஏழு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மாசி மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று காலை பதினொன்று முப்பது மணிக்கு மகா அபிஷேகமும் அம்மனுக்கு அலங்கார பூஜையும் நடைபெற உள்ளது. ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை மாலை ஆறு முப்பது மணிக்கு விசேஷ பூஜைகள் நடைபெறவி நடைபெறவிருக்கிறது. இந்த திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். இந்த குண்டம் திருவிழாவில் நாமும் பங்கு கொண்டு அருள்மிகு மாசாணியம்மனின் அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.